என்ன சொல்றது? கேளுங்கள் தரப்படும் சொன்னார்ல, கேட்காமலே திறக்கப்படும், தரப்படும், அவ்வளவுதான்.
அடுத்து பேராயர் அவர்கள் ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்வைக்கும். பால் துரைராஜ் அவர்கள்.
அன்பு அன்பு சகோதரர் செந்தமிழ் சீமான் சகோதரர்களுக்கு வாழ்த்துகள். இந்த அற்புதமான இந்த வேளையில் ஒன்றுபட்ட கிறிஸ்தவர்கள் தமிழகத்தில் இருக்கிற நாங்கள், உலகம் முழுவதும் இருக்கிற கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிற அநேகருடைய விருப்பமும் ஒரு காரியம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகளில் மிக முக்கியமான ஒரு போதனை பிரிவினை என்கிற காரியம் மொழியால் இனத்தால் இருக்கக்கூடாதுங்கிறதுனால கிரேக்கன் என்றும் இல்லை, யூதர் என்றும் இல்லை, கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஒரே இன அன்பினாலே ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் இயேசு அந்த உரைத்த வார்த்தையின்படி உலகளாகிய மனுகுலத்தை சகோதர சிநேகத்தோடு கிறிஸ்தவர்களும் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் தமிழர் என்கிற ஒரு பிரிவினைவாதத்தை சீமானவர்கள் கொண்டு வந்து எங்கோ ஒரு பிரிவினைக்குள்ளே நம்மை அடக்கி விடுவாரோ என்கிற ஒரு அச்சம் தமிழர்களாக இருக்கிற எங்கள் உள்ளத்தில் பயம் தோன்றுகிறது. இதற்கு உங்களுடைய கருத்துக்கள்.
இல்லை, இது எல்லாருமே கேட்குறதான், இந்த மாதிரி பிரிக்கிறோம் பிரிக்கிறோன்ட்டு. நீங்கள் சொல்கிற தமிழர்கள் நாங்கள் தான் உலகத்தில் எந்த மானுடனுக்கு முன்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி நேசித்தவர்கள் நாங்கள் தான். எங்களுடைய முன்னோர்கள் வள்ளுவ பெருமகனாரிலிருந்து கம்பன், கபிலன், இளங்கோ எல்லோரும் உலகு உலகு என்று உலகந்தழுவி நேசித்து பாடிய பெருமக்கள் நாங்கள் தான். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்று பாடியதும் நாங்கள் தான். பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று கூட பாடவில்லை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று போதித்தவன் நம்முடைய முன்னவன் தான். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று கூட அவன் சொல்லலை, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று தான் நமக்கு போதிச்சிருக்கான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு உயிர்மை நேயம் கொண்ட ஒரு இன மக்கள் பிற இன மக்களை வெறுப்போம், நேசிக்க மறுப்போம் என்று எண்ணுவது தவறு. அது தவறு. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், இறைமகன் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட உலகெங்கும் அவரை ஏற்றுக்கொண்ட நாடுகளில் ஐரோப்பிய நாடுகள் உங்களுக்கு தெரியும். ஒரே மார்க்கத்தை, ஒரே சமயத்தை, கிறிஸ்தவ சமயத்தை ஏற்று இறை தூதராக இறை மகனாக நம்முடைய இறைமகன் இயேசுவை ஏற்று வழிபடுகிற இந்த நாடுகள் எல்லாம் ஒரே நாடாக இல்லாமல் தனித்தனி நாடாக பிளந்து பிரிந்து இருப்பதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்றால் புரியும். ஒரே ஒரே மார்க்கத்தை, ஒரே சமயத்தை ஏற்று ஒரே மதத்துக்குள் இருக்கிற அந்த மக்கள் நார்வே என்றும் ஸ்வீடன் என்றும் டென்மார்க் என்றும் பிரான்ஸ் என்றும் ஜெர்மனி என்றும் சுவிஸ் என்றும் பிரிந்து செல்ல காரணம் மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். ஓர் இறை, ஓர் இறை ஏக இறைவன் அல்லாஹ், ஒரே வழி நபிகளின் மொழி. அந்த இதை ஏற்று இந்தியாவிலிருந்து தனி நாடாக பிளந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தான் எதற்காக பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு பிறந்தது என்ற வரலாற்றை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அங்கு பிரிந்து போய் சுதந்திரம் அடைந்து விடுதலை பெற்று பாகிஸ்தான் நாடு பிறந்த பிறகு உருது ஆட்சி மொழி என்று முகமது அலி ஜின்னா சொன்னவுடன் டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவனுடைய நண்பர்களும் என் தாய்மொழி வங்க மொழி என்னானது என்ற கேள்வியை எழுப்பினான். உடனே உருதுக்கும் வங்கத்திற்கும் சண்டை. அந்த இடத்தில் நீங்கள் அன்பார்ந்தவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு வங்கத்தை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய முதல்வர் சித்தார்த்த சங்கரே, அவன் இந்து. அங்கே பங்களாதேஷ், இன்னைக்கு இருக்கிற கிழக்கு பாகிஸ்தான், அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் அவர்கள் இஸ்லாமியர்கள். அங்கே பாகிஸ்தான் இராணுவத்தால் தாக்கப்பட்டு அழிக்கப்படுகிற போது, கலவரம் வெடித்த போது சித்தார்த்த சங்கரை எழுந்து சொன்னான், இந்திய இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த அம்மையார் இந்திரா காந்தியை பார்த்து, இராணுவத்தை அனுப்பி என் இன மக்களை, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், அவன் அங்கே செத்து விழுகிறவன் இஸ்லாமியன் என்று பார்க்கல, இங்கே நின்று பேசுற நான் இந்து என்று பார்க்கல, அந்த எந்த நிலத்தில் வாழ்ந்தாலும் அவன் என் தாய்மொழியை பேசுகிற வங்க மொழி வங்காளன் என்ற இனப்பாசத்தில் என் இன மக்களை இராணுவத்தை அனுப்பி பாதுகாக்கிறீர்களா அல்லது என்னுடைய காவல் படையை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்று கேட்டான். உடனே இந்திரா காந்தி ராணுவத்தை அனுப்பி சண்டையிட்டு கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து அவன் தாய் மொழியிலேயே வங்காள தேசம் என்ற நாட்டை அறிவித்தார்கள். அது மாதிரி இந்தியா ஒரு ஒன்றியம், பல தேசிய இனங்களின் ஒன்றியமா இருக்குது. இந்தியா பல்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்படுகிற போது மத வழியே, இறை வழியே, சாதி வழியே பிரிக்கப்படவில்லை, மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். தெலுங்கர்களுக்கு இது, கன்னடர்களுக்கு இது, மலையாளிகளுக்கு இது, மராட்டியருக்கு இது, குஜராத்திக்கு இது, அப்படிதான் பிரிஞ்சான். நீங்க நல்லா கவனிச்சுக்கணும், தமிழர்களுக்கு இந்த நாடு என்று தான் வந்தது. அதுல பாத்துக்கிறங்க, முதல்ல குஜராத்து மகாராஷ்டிரால தான் இருக்குது, மகாராஷ்டிரால தான் இருக்குது, ரெண்டு பேரும் இந்து தான். ஆனால் குஜராத் தனியா எனக்கு என் மொழி குஜராத்தி, எனக்கு தனி மாநிலம் தான் என்று பிரிஞ்சான்.
இன்னைக்கு இங்கிலாந்திலிருந்து அயர்லாந்து பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன? ஒரே மதம் தானே, ஒரே இறை தானே. இறைமகன் இயேசுவை எல்லாரும் வழிபட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்போது அவன் என்ன சொன்னான்? என் உன் மொழி உன் மொழி இங்கிலீஷ், என் மொழி ஐரிஸ். டிவேலாராட்ட கேட்கிறான், அயர்லாந்து விடுதலைக்கு போராடிய புரட்சியாளன் டிவேலாராட்ட, உனக்கு ஐரிஸ் மொழி வேண்டுமா அயர்லாந்து நிலம் வேண்டுமான்னு கேட்டான். இவன் கேட்கும்போது அவன் சொன்னான், உலகத்தில் எங்காவது ஒரு ஓரத்தில் என் தாய் நிலத்திற்கு ஒரு ஈடான ஒரு நிலத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் என் தாய்மொழி ஐரிஸுக்கு இணையான மொழியை உலகத்தில் நான் எங்கும் பெற முடியாது, அதனால் என்னுடைய மொழியை கொடுன்னு கேட்டான். அது பற்றுனா உங்க பிள்ளை நான் கேட்பதும் பற்று. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று என்று முகமது தர்வீஸ் முழங்கல, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் சொன்னான். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன் என்று சொல்லல அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து. நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன், இறந்து விடுவேன் என்றுதான் சொன்னான். இதெல்லாம் பற்று என்றால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்வதும் பற்றுதான். உலக நாடுகள் ஐரோப்பிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள். ஆசிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனம். இந்திய துணைக்கண்டத்தில் இந்த நாட்டை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்று அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் என்னுடைய தாய்மொழி கூட தமிழ்தான் என்று, என் முன்னவர்களின் மொழி கூட தமிழ்தான் என்று அண்ணல் அம்பேத்கர் பேசுகிறார். அப்போ தெற்காசிய முழுமைக்கும் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த நான் காலடியில் குறுக காரணம் என் மொழி என பற்றை விட்டு விலகியதால் தான் இவ்வளவு தூரம் வீழ்ந்து இன்றைக்கு அடுத்தவனிடத்தில் அதிகாரத்தை கொடுத்து விட்டு அற்ப உரிமையை கூட பெற முடியாமல் வீதியிலே நின்று போராடுகிறேன். அதுவும் உரிமையை கேட்டு போராடக்கூட, நின்று போராடக்கூட நிலம் தர மறுக்கிற அதிகாரத்துக்கிட்டே நிற்கிறேன். இந்த இடத்தில் நான் போராடி கொள்ளவா? கூடாது. ஆள் நடமாட்டம் இல்லாத அங்க போ, எந்த உரிமையும் இல்லாது கடலுக்குள் மீன் பிடிக்க முடியாது, வேளாண்மை செய்ய முடியாது, வேலையை வைக்க முடியாது, வேலையை வச்சால் அதுக்கு உரிய விலை இருக்காது, படிக்க முடியாது, படித்தால் வேலை இருக்காது. எல்லா சிக்கலுக்கும் காரணம் இந்த உணர்வற்று நான் விட்டதான். தமிழர்கள் தங்கள் பெருந்தன்மையாலும் பேரன்பினாலும் பிழை செய்தவர்கள். அதனால்தான் நாங்கள் சொல்லுகிறோம், இப்பவும் நாங்கள் சொல்லுகிறோம், வாழும் உரிமை எவருக்கும் உண்டு என் தாய் நிலத்தில், ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு.
வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். எம் சொந்தவரை மட்டுமே, வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். எல்லோரும் ஒன்னா நிற்போம், ஒரு தாய் பிள்ளைகளாக நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம். ஆனால் எங்கள் தாய் நாட்டை தமிழர்கள் நாங்கள் தான் ஆளுவோம். ஏன் நாங்கள் ஆள வேண்டும்? நாங்கள் ஆளும் போது இது என் மொழி, இது என் கலை, என் இலக்கியம், என் இன வரலாறு, இது என் இறை, இது என் கடல், இது என் மலை, இது என் காடு, இது என் பிள்ளைகளின் கல்வி, என் பிள்ளைகளின் வேலைவாய்ப்பு, அவருடைய எதிர்கால பாதுகாப்பான வாழ்வு, இது என் இது என் நாட்டின் நிலம் வளம் என் மக்களுக்கானது, இது என் மக்களுக்கான மருத்துவம். இப்படி பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்றால் என் தாயை ஆயிரம் பேர் அம்மாவென்று அழைக்கலாம், ஆனால் நான் அழைப்பது போல வராது. என்னுடைய ஆன்மா நிறைந்த அன்பு வேற எந்த மகனாலும் தர முடியாது. எத்தனை தாயும் என்னை மகனே என்று அழைக்கலாம், ஆனால் என்னை பெற்றவள் காட்டுகிற பேரன்பு எவளிடம் வராது. அதனால் என் தாய் நிலத்தை நாங்கள் ஆளுவது போல எவனாலும் நேசித்து ஆள முடியாது. இதை ஏற்பவர்கள் எங்களோடு இருக்கலாம், எதிர்ப்பவர்கள் எவரோடும் நிற்கலாம். இதுதான் எங்க கோட்பாடு.
நன்றி.
தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டமான தமிழின கூட்டம் தற்போது தங்களோட சொந்த மண்ணிலேயே அதிகாரமற்று தாழ்த்தி வீழ்த்தப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தமிழர்கள் பண்பட்டவர்களா எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழக்கூடியவர்களா மாறியதும் கூட இப்படி தமிழினம் தங்களோட சொந்த மண்ணிலேயே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டதற்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இருக்கும் சூழல்ல ஒரு கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடிய ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பேசின நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட ஒரு போதகர் ஒருவர் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. அதாவது பைபிள்ல எந்த இன வேற்றுமை பார்க்காம மொழி வேற்றுமை பார்க்காம எல்லாமே கிறிஸ்தவுக்கு உள்ளானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கும் சூழல்ல தமிழர்கள் அப்படின்னு ஒரு இன வட்டத்துக்குள்ள வந்து ஒரு இன ரீதியிலான ஒரு பிரிவினைவாதத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்துதா அப்படின்ற மாதிரி அந்த போதகர் வந்து கேள்வி கேட்க, இதற்கு பதில் சொன்ன சீமான் அவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு முதல்ல சொன்னது தமிழர்கள் தான். உலகத்துல இருக்க எல்லா ஊரும் என்னோட ஊரு, எல்லோருமே என்னோட சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. கம்பன், கபிலன், இளங்கோ எல்லோருமே உலகு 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 அப்படின்னு தான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்காங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு தான் நாங்க சொல்லியிருக்கோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக அப்படின்னு கூட நாங்க சொல்லல, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். எனவே தமிழர்கள் உயிர்மை நேயர்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். மனிதர்கள் மட்டுமல்ல, காக்கை, குருவி, நாய், நரி எல்லாவற்றையும் நேசிக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரே ஒரு இனக்கூட்டம்னா அது தமிழ் இனக்கூட்டம் தான். இப்படி இருக்க நாங்க எப்படி பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துவோம்? இப்போ கிறிஸ்தவ மதம் எல்லாமே ஒண்ணுன்னு சொல்றீங்க. நார்வே, ஸ்வீடன், டென்மார்க் இதெல்லாமே பிரிஞ்சுதான் கிடக்கு. ஆனா இவங்க மதத்தால கிறிஸ்தவர்களா இருக்காங்க. ஆனா மொழி அடிப்படையில ஒவ்வொரு நாடா பிரிஞ்சு கிடக்காங்க. இதே போலதான் இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து வந்து பிரிஞ்சிச்சு. இரண்டு நாடுமே கிறிஸ்தவ மதத்தை வழிபடக்கூடியவங்க தான். ஆனா நாங்க ஐரிஷ் பேசுறோம் அப்படின்னு அயர்லாந்து வந்து தனியா பிரிஞ்சிருச்சு. எனவே மொழி அடிப்படையில இனங்கள் வந்து பிரிக்கப்படுது. இதே போல இந்தியாவில இருந்து பிரிஞ்ச பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தான் தங்களோட ஆட்சி மொழியா உருது அறிவிச்சதுமே எங்களோட மொழியான வங்காள மொழி என்னாச்சு அப்படின்னு வங்க மொழி பேசக்கூடியவங்க கேட்கிறாங்க. ஆனா இவங்க மதத்தால இஸ்லாமியர்கள் அப்படின்னு ஒன்றுபட்டவங்க தான். இருந்தாலும் தங்களுக்கு தங்களோட மொழி தான் முக்கியம் அப்படின்னு ஒரு மொழி வழி தேசிய இனமா பாகிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் அப்படின்னு தங்களோட வங்காள மொழி பேர்லயே ஒரு நாடா வந்து பிரியிறாங்க. இதைத்தான் நீங்க பார்க்கணும். உலகத்துல வந்து எல்லா இனக்கூட்டமும் மொழி அடிப்படையில தான் பிரிக்கப்படுது. மதங்கள் ஒன்றா இருந்தாலும் கூட மொழி அடிப்படையில தங்களோட மொழியை வந்து காத்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி எல்லாருமே மொழி வழி தேசிய இனமா பிரிஞ்சு கிடக்காங்க. இப்படி இருக்கும்போது தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த இனக்கூட்டமான தமிழ் இனக்கூட்டம் நாங்க தமிழர்கள் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுல தப்பு இல்ல. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டமான தமிழ் இனக்கூட்டம் இந்த இந்திய துணைக்கண்டம் தங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொந்தம் கொண்டாடுவதற்கு நாகர்களாகிய தமிழர்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு அப்படின்னு இந்திய அரசியல் சாசனத்தை எழுதின அண்ணல் அம்பேத்கர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்து பெருமையோட வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் தற்போது தங்களுக்குன்னு ஒரு நிலம் இல்லாம இருக்கும்போது எங்க உரிமையை நாங்க அடையிறதுக்கு போராடி வந்துட்டு இருக்கோம். நாங்க மத்தவங்களை வந்து பிரிச்சு பார்த்து பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தல. எங்களோட சொந்த மண்ணுல நாங்க ஆள்வோம் அப்படின்னு தான் சொல்றோம். வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது நம் இனத்தின் பெருமை. என் சொந்தவரையே ஆள வைப்போம், அது என் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். தமிழ் இன கூட்டம் மட்டுமல்ல, இந்த தமிழ் மண்ணில் வாழக்கூடிய எல்லா இனங்களும் ஒன்றா கைகோர்த்து நிற்போம். ஆனா நாங்க தான் ஒரு அடி முன்னாடி நிற்போம். எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு நிலம்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். எனவே அதை எங்களால எப்போதுமே விட்டு கொடுக்க முடியாது. எங்களோட இந்த கொள்கைக்கு உடன்பட்டா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு.